அதற்கு பிறகு மீண்டும் எப்பொழுது நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகிறீர்கள்? காலம் காத்திருக்குமா? மனிதர்கள் நினைக்கிறார் போல் காலம் காத்திருக்குமா? காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? எனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாட்கள் குறுகிவிட்டன. அடுத்து அடுத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களை சந்திப்பதற்கு விரைவாக திட்டமிட வேண்டும். எப்படி சந்திப்பது, எந்தெந்த வகையில் மக்களை சந்திப்பது திட்டமிட வேண்டும். தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு குழுவை அமைக்க வேண்டும். என்னென்ன புதிய புதிய திட்டங்களை இதுவரையில் இல்லாத அளவுக்கு கொடுத்து மக்களை தன்பால் ஈர்ப்பது என்பது குறித்தெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் தேர்தல் அறிக்கை தயாரிக்க வேண்டும். நீங்கள் ஆட்சிக்கு வருவது என்று சொல்கிறீர்கள், தனியாகவே நிற்பதாக சொல்கிறீர்கள். அப்படி என்றால் 234 தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய அத்தனை வாக்குச்சாவடியிலும் உங்களுடைய ஆட்கள் இருப்பதற்கான வாய்ப்பை இதற்குள் நீங்கள் உருவாக்கி இருக்க வேண்டும்.